கடலும் கிழவனும். நோபல் பரிசு பெற்ற இந்நாவலை எழுதியவர் Ernest Hemingway. தமிழில் சாதுசு யோகியார். உங்களுக்காக இக்கதையை சொல்வது ஆ. சங்கர். பாகம் 12. கிழவனையும் அவன் பிடித்த மீனையும் பார்ப்பதற்காக கடலுக்குள் செல்வோம் வாருங்கள். கிழவன் நினைத்தான், இல்லை, நான் யோசிக்கத்தான் வேண்டும். யோசனை தவிர என்கிட்ட என்ன இருக்குது? யோசனை, பேஸ் பந்தாட்டம், ஆட்டம் எதை டுமேக்கியோ குறிப்பாக நான் சுறாவினுடைய மூளைத்தனத்தை அறிந்து குத்தியதை பாராட்டியிருப்பான். அது ஒன்றும் பிரமாதம் இல்லை, யாரும் செய்யக்கூடியது தான். ஆனாலும் குதிமுள்ளின் குத்து வலி போல் கஷ்டமானதா என் கைவலி? எனக்கு எப்படி தெரியும்? குதிமுல்லை நான் கண்டதே இல்லையே. அன்றொரு நாள் கொடிக்கு மீன் கொட்டியதே, என் கொண்டைக்கால் மறுத்து சகிக்க முடியாத நோவெடுத்தது. குதிமுள் வலியும் அப்படித்தானோ? கிழவனே, இன்பமான எதையாவது நினை. ஒவ்வொரு கணமும் நீ கரையின் சமீபமாக போய்கொண்டிருக்கிறாய். 40 பவுண்டு எடை குறைந்ததால் படகும் சுலபமாக போகிறது. நீர் ஓட்டத்தில் சிக்கினால் என்னாகும் என்பது அவனுக்கு தெரியும். ஆனால் எதுவும் செய்வதற்கு இல்லை. இல்லை, ஒன்று செய்யலாம். என்னுடைய கத்தியை துடுப்பின் அடிக்கட்டையில் கட்டி வைக்கலாம் என்றான் உறக்கமாக. அவன் அவ்வாறே செய்து கடலுழுவையை கையில் தாங்கி பாய் துணியை காலடியில் மிதித்து கொண்டான். நான் கிழவன்தான், ஆனாலும் ஆயுதமற்றவன் இல்லை என்றான். புது காத்தடித்தது. படகும் செவ்வனே சென்றுகிட்டு இருந்தது. மீனினுடைய தலைப்பக்கத்தை பார்த்தான். சேதம் அதிகம் இல்லை. இழந்த நம்பிக்கை மறுபடியும் தழைத்தது. நம்பிக்கை இழப்பது முட்டாள்தனம், பாவம் கூட. பாவத்தை பற்றி எண்ணக்கூடாது. பாவம் இல்லாமல் எத்தனையோ சிந்திப்பதற்கு இருக்குதே தவிர பாவம் அது எனக்கு விளங்குவதே இல்லை. அது விளங்குவதே இல்லை. அதில் எனக்கு நம்பிக்கையும் இல்லை. இந்த மீனை கொன்றது பாவமாக இருக்கலாம். என் உணவுக்கும் பிறர் பலர் உணவுக்குமாக தான் அதை நான் கொன்றேன். ஆனாலும் அவ்வாறு கொன்றது என்னமோ பாவம்தான் என நான் நினைக்கிறேன். ஆனால் எல்லாமே பாவம்தான். பாவத்தை பற்றி நினைப்பானேன்? அதற்காக சம்பளம் வாங்கும் பூசாரிகளே அதை பற்றி யோசிக்கட்டும். நீ செம்படவனாக பிறந்த, அது மீனாக இருப்பதற்கே பிறந்தது. சான் பெத்ரோவும் டிமோகேவின் தந்தையும் கூட செம்படவர்கள்தான். ஆனாலும் தன்னை சுற்றி இல்லை யாரையும் நினைக்கவே அவன் விரும்பினான். படிக்க புஸ்தகம் இல்லை, கேட்க ரேடியோ இல்லை, யோசிப்பதை தவிர வேறு ஒன்றும் இல்லை. ஆகவே எதை எதையோ பற்றி சிந்தித்தான். ஆனாலும் பாவத்தை பற்றிய எண்ணம்தான் மேலோங்கி இருந்தது. நீ உயிரோடு இருக்கவும் மற்றவர்களின் உணவாக விற்கவும் மட்டுமே நீ அந்த மீனை பிடிக்கலை. நீ ஒரு வலைஞன். உன் தற்பெருமைக்காகவே அதை நீ கொன்ன. உயிரோடு இருந்த போதும் இறந்த பிறகும் கூட நீ அம்மீனை அன்புடன் பாராட்டினாய். அன்பு கொண்ட ஒன்றை கொல்வது பாவம் அல்ல, அல்லது பாவம்தானா? கிழவனே, நீ தேவைக்கு அதிகமாக சிந்திக்கிறாய்.
ஆனால் சுறாவை கொல்வதில் உனக்கு எவ்வளவு ஆனந்தம்! உன்னைப் போலவே அதுவும் மற்ற மீன்களை சாப்பிடுகிறது. அது சக்கிலிய மீன் அல்ல, பசியால் அலையும் கீழான பன்னியும் அல்ல. பயமற்றது, அழகானது, பெருந்தன்மையானது. என்னை காக்கவே அதனை கொன்றேன், நன்றாகவும் கொன்றேன் என கிழவன் உரக்க கூவினான். அது தவிர ஒன்று மற்றொன்றை கொன்றுதான் வாழுது. எல்லாமே அப்படித்தான். மீன் பிடிப்பதால் நான் உயிர் வாழறேன். கடைசியில் இதிலேயே சாவேன். பையனை என்னை காப்பாற்றுகிறான். என்னை பற்றி பெருமையை பீத்தி கொண்டு ஏமாற்றுவதற்கு பயனில்லை. படகு விளிம்பில் சாஞ்சி சுறா கடித்த இடத்திலிருந்து சிறு இறைச்சி எடுத்து ருசி பார்த்தான். அந்த மீனிலிருந்து மென்று மென்று அதனுடைய சுவையையும் குணத்தையும் அனுபவித்தான். உறுதியாய் ரசம் நிறைந்திருந்தது. ஆனால் மிருக மாமிசம் போல் சிவப்பாக இருந்தது. அது மிகவும் நல்லா இருந்துச்சு. நல்ல விலைக்கு போகும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் அதனுடைய மனத்தை தடுக்க வழி இல்லை. ஆனாலும் எந்த கணமும் ஆபத்து தான். காற்று நிதானமாக வீசிச்சு. கொஞ்சம் வடகிழக்கு பக்கமாக சாஞ்சிச்சு. இனி அதிக தூரம் இல்லை என்பது அவனுக்கு தெரியும். ஆனால் கண்ணுக்கு தெரிஞ்ச தூரம் வரையில் எந்த ஒரு பாய்மரமோ கப்பலோ நீராவி புகையோ எதுவும் கண்ணில் படலை. பறக்கும் வரால் மீனையும் கடல் நாணல் மஞ்சள் நிற பாசிகளையும் தவிர வேறு எதுவும் இல்லை. ஒரு சின்னஞ்சிறிய சிட்டு கூட காணோம். 2 மணி நேரம் சுநீரங்கங்களை மென்று ஓய்வெடுத்து கொண்டு பலம் பெற முயன்றான் கிழவன். அப்போதுதான் கலோனோ என்னும் புயற்சுறா மீன்கள் இரண்டில் ஒன்றை பார்த்தான். ஏய் என்றான். இது வார்த்தை அல்ல, ஒலி. பலகையோடு பலகையாய் கையை ஆணி வைத்து அறைந்து உண்டாக்கும் துன்பத்தின் தொனி. வார்த்தைக்கு படாத மொழிபெயர்க்க முடியாத வருத்தம். பேய் சுறாவே என்றான். ஒன்றுக்கு பின்னாய் இப்பொழுது 2 சுறாக்களை பார்த்தான். அவை அகப்பை மூக்கும் பழுப்பு நிற முக்கோண செதிலும் வீச்சிட்டலையும் வாலும் கொண்ட பேய் சுறாக்களே என்பது அவனுக்கு தெரியும். மீன் கவிச்சின் மோப்பத்தால் அவைகள் பரபரத்தன. பசியால் மழுங்கிய மூளைகளோடு மோப்பத்தை விட்டு விட்டு பிடிச்சுது. ஆனாலும் அருகே அருகே வந்துச்சு. கிழவன் பாய்மரப்படுதாவை இழுத்து கட்டினான். உழுவையை உறுதியாக பொருத்தினான். கத்தி கட்டிய துடுப்பை எடுத்துக்கொண்டான். மெதுவாய்த்தான். ஆனால் ஏனென்றால் கைவலி அதை தூக்க மறுத்தது. விரித்து விரித்து மடக்கி மடக்கி விரல்களை சரி செய்ய முயற்சித்தான். திடீரென வலியை அடுக்கி துடுப்பை வேகமாக அழுத்தி பிடித்து சுறாக்களுக்காக காத்திருந்தான். இப்போது அவற்றின் அகன்ற அகப்பை நுனி தலைகளையும் வெளுத்த முனையுள்ள விரிந்த பக்கச்செதில்களையும் அவன் கண்டான்.
அவை வெறுக்கத்தக்க கொடிய கடுமையான கவிச்சுடன் கூடிய கொலைவெறி கொண்ட தோட்டி மீன்கள். பசிவெறியில் படபடகு பலகையையும் துடுப்புகளையும் கூட கடிக்கும். தூங்கும் ஆமையின் கால்களையும் அலப்புகளையும் கடிக்கும். மீனுடைய கவிச்சமும் நிணனமும் கொழுப்பும் இல்லாவிடில் மனிதர்களை கூட தாக்கும். ஆ, வாருங்கள் பேய் சுறாக்களே, வாருங்கள் என கிழவன் கத்தினான். அந்த சுறாக்கள் வந்தன. அவைகள் முந்திய மாச்சுறாவை போல வரவில்லை. ஒன்று கண்மறைவாய் படகடியில் போச்சு. மீனினுடைய அடிப்பாகத்தை கவ்வி கடிச்சுது. ஒவ்வொரு கவ்வலின் ஆரவாரத்திலும் படகை அல்லாடிச்சு. மத்தொன்று மஞ்சளான தன் கீற்று கண்ணோட அரைவட்டமாய் திறந்த அகப்பை வாயோடு முன்பே சிதைவுண்ட மீனின் பாகத்தை சிதைக்க முன்னேறி வந்தது. அதன் பழுப்பு தலை மூளையின் மூட்டெலும்பு முதுகுத்தண்டை பாய்ச்சினான். மறுபடியும் இழுத்தெடுத்து அதன் பூனைக்கண் போன்ற கூடும் கோணம் நன்கு தெரிந்தது. அதில் அவன் துடுப்பு கத்தியை மஞ்சள் விழிக்குள்ள செலுத்தினான். அது மீன் பிடியை விட்டுவிட்டு கவ்விய இறைச்சியை மென்றவாறு காலனுக்கு இரையாச்சு. மீனின் அடிப்பாகத்தை பாழ் செய்யும் மற்றொரு சுறாவால் படகு அல்லாடிக்கிட்டு இருந்துச்சு. படகு நகர்ந்து சுறா வெளிப்படுவதற்காக பாய் விரிப்பை கிழவன் தளர்த்தி விட்டான். வெளிப்பட்டதும் அவன் அதை தாக்கி குத்தினான். அதனால் ஏற்பட்ட வெறும் ஊமை காயம்தான். கத்தி அதன் கடினமான தோளில் பட்டு திரும்பிச்சு. அங்குத்தால கிழவன் தோலும் கையும் சுளீரென்று வழி எடுத்துச்சு. ஆனால் அந்த சுறா தன்னுடைய தலையை தூக்கியவாறு வேகமாக வந்துச்சு. தட்டையான அதன் தலைமுகட்டில் கத்தி பாந்துச்சு. அதன் மூக்கு மீன் மேலிருந்தது. மறுபடியும் அதே இடத்தில் தாக்கினான் கிழவன். அப்போதும் அது மீனை கவ்வியபடியே நீந்துச்சு. அதன் இடக்கண்ணில் கத்தியை செலுத்தினா பயனில்லை. இல்லை என்றவாறு அதன் மூளை மூட்டில் கத்தியை செலுத்தினான். கத்தி சுலபமாக உள்ளே போச்சு. குருத்தெலும்புகள் நெறிவது தெரிஞ்சுது. உடனே கத்தியை உருவி மீன் தசை மேல் முருக மூடியிருந்த அதன் வாய் திறக்கும்படியாக இரு தாடைகளுக்கிடையிலேயும் செலுத்தி முறுக்கி குடைந்தான். அதன் பிடி தளர்ந்து நழுவுச்சு. போ போ போய்ச்சிராவே போ, ஒரு மைல் ஆழத்திற்கு அடியில் போ, அங்கே போய் உன் நண்பனை, இல்லை உன் தாயோ என்னமோ போய் பார் என்றான். உடனே கத்தியை விரித்து துடைத்துவிட்டு துடுப்பை கீழே வச்சான். பாய் விரித்து கட்டினான். படகு இப்போது தன் வழியே சென்றது. அவைகள் மீனின் உயர்ந்த தசையில் கால் பாகத்தையாவது சாப்பிட்ருக்கும் அந்த சுறாக்கள். இந்த மீன் பிடித்ததே கனவாயிருந்தால் பரவாயில்ல. மீனே எனக்கும் வருத்தமாக தான் இருக்குது, எல்லாமே தவறி போகிறது என்றான். மீனை பார்க்க அவன் இஷ்டப்படல. தசை இழந்து குருதி இழந்து கண்ணாடி முலாம் நிறமாக தோன்றிய அதன் முதுகின் பட்டைகள் இன்னும் தெளிவாக தெரிந்தன.
மீனே, எனக்காகவும் சரி உனக்காகவும் சரி, நான் கடலில் அவ்வளவு தூரம் போயிருக்கக்கூடாது. நான் ரொம்பவும் வருந்துறேன் என கூறிக்கொண்டான் கிழவன். இப்போது கத்தியின் இணைப்பு சரியாயிருக்கிறதா பார். உன் கைகளை அலம்பி சரி செய்து கொள். ஏனெனில் இனியும் ஆபத்துக்கள் வரலாம் என்று தனக்குத்தானே யோசித்தான். கத்திக்கு பதில் கல் இருந்தால் நல்லா இருந்திருக்கும். நான் ஒரு கல்லை கொண்டு வந்திருக்கணும் என்று கத்தியின் கட்டை பரிசோதித்தவாறு கூறினான். கல் மட்டுமா, இன்னும் எவ்வளவோ கொண்டு வந்திருக்கணும். ஆனால் கொண்டு வரலையே. இல்லாததை எண்ணி ஏங்காதே, இருப்பதை கொண்டு என்ன செய்யலாம் என்று யோசி என்றெல்லாம் எண்ணமிட்டான் கிழவன். என் யோசனை நல்லது தான். ஆனால் யோசித்து யோசித்து நான் ரொம்ப களைப்படைஞ்சிட்டேன். துடுப்பினுடைய உழுவையும் கக்கத்தில் வைத்துக்கொண்டு கடல் நீரில் கைகளை கழுவுனான். படகு முன்னோக்கி போய்கிட்டு இருந்துச்சு. மீனின் எவ்வளவோ போய்விட்டதோ, கடவுளுக்கு தான் வெளிச்சம். படகு இப்போது லேசாகிடுச்சு என்றான். மீனின் பாழான அடிப்பாகத்தை பற்றி அவன் நினைக்க விரும்பல. சுறாவின் ஒவ்வொரு துள்ளலும் மீன் தசையின் ஒவ்வொரு துண்டின் நஷ்டத்தையே குறித்தது. அதன் அடிப்பாகம் இப்போது கடலில் உள்ள சுறாக்கள் அத்தனையும் புகக்கூடிய ராஜபாட்டையாகிடுச்சு. மாரிக்காலம் முழுமைக்கும் ஒரு மனிதனுக்கு உணவாகக்கூடிய அவ்வளவு பெரிய மீன் அது. அதை பற்றியெல்லாம் நினைக்காதே. இப்போது ஓய்வெடுத்துக்கிட்டு மீதமுள்ள மீனை காப்பாற்ற தயாராக இரு. என் கை அறுப்புகளின் ரத்தம் ஒன்றும் பிரமாதமில்லை. ஜலத்தில் இம்மீனின் கவிச்சே பெருசு தவிர அப்படி ஒன்றும் ரத்தம் அடியலை. இந்த காயங்கள் பெரியதில்லை. இதனால் என் இடக்கை மறுத்து போகாது. வேறு எதை பற்றி நான் யோசிப்பது? ஒன்றுமில்லை. நான் ஒன்றை பற்றியும் எண்ணாமல் மற்ற தாக்குதலுக்காக காத்திருக்க வேண்டும். இதெல்லாம் கனவாயிருந்தால் யாருக்கு தெரியும் எது எப்படி ஆகும் என்று. அடுத்தபடி வந்த சுறாவும் அகப்பை வாய் சுறாவே. ஒருவன் தலை நுழையத்தக்க அகன்ற வாயுடைய பன்றி போல் அது வந்துச்சு. மீனை ஒரு கடி கடிக்க விட்டு கிழவன் கத்தியை அதன் மூளையில் பாய்ச்சினான். மீன் பின் நகர்ந்து புரண்டது. கத்தியினுடைய அலகும் முறிஞ்சிச்சு. கிழவன் ஓய்ந்து போய் படகு வலிக்கலானான். அந்த பெரிய சுறா கடலில் மூழ்குவதை கூட அவன் கவனிக்கலை. பெரிய மீன் ஒன்று முழுக முழுக பெரிசாய் சிறுசாய் துண்டாய் துணுக்காய் துளியாய் மறவதை காண்பதில் அவனுக்கு ஆசை அதிகமே. ஆனால் இப்போது அவன் கவனிக்கலை. இப்போது என்னிடம் தடியும் கதையும் துடுப்புகளுமே இருக்குது. இவைகளால் அதிகம் பயனில்லை என்றான். அவைகள் என்னை வென்றுவிட்டன. கதையால் சுறாக்களை அடித்து கொள்ள கிழவனால் என்னால் முடியாது. ஆனாலும் இவைகளை கொண்டே கடைசி வரையில என் முயற்சியை கைவிட மாட்டேன் என எண்ணமிட்டான். தன் கைகளை மறுபடியும் தண்ணியில் தேய்ச்சான். மாலை வெகு நேரம் ஆயிடுச்சு. கடலையும் வானையும் தவிர வேறொன்றும் கண்ணில் தெரியல. வானில் காற்று நிரம்பியது. சீக்கிரமே கரை காணலாம் என கருதி கொண்டான் கிழவன். கடலும் கிழவனும் நாவல் நாளை தொடரும். நன்றி, வணக்கம்.